Namma Bhoomi namma samy namma channel. இந்த video வை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. சிவாலயத்திற்கு போக போகிறீங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக இதையெல்லாம் தெரிந்து கொண்டு போங்கள் அப்படிங்கிறத தான் நம்மளோட சின்ன வேண்டுகோள். சிவாலயத்துக்கு போகிறோம், இன்றைக்கி காலையில் போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக காலையில் எழுந்திரிச்சு நல்ல குளிர்ந்த நீரில் குளிச்சுட்டு விபூதி அணிந்து கொண்டு வீட்டிலே விளக்கேற்றி வீட்டிலே விளக்கேற்றி அமைதியாக ஒரு ஐந்து நிமிடமாவது தியானம் செய்து மனதை ஒருநிலைப்படுத்திவிட்டு அமைதியான மனதுடன் சிவாலயத்திற்கு போங்க. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ யாத்திரை போகிறோம் அப்படிங்கிறது அது வேறு விஷயம். தொடர்ந்து ஆலயங்களை விஜயம் செய்கின்றோம்னா வேற. வீட்டிலிருந்து கிளம்புகின்றோம், அருகாமையில் இருக்கக்கூடிய சிவாலயத்திற்கு போகிறோம்னா இதை கண்டிப்பாக செஞ்சுட்டு அதுக்கப்புறமா சிவாலயத்துக்குள்ளே போங்க. மனம் ஒரு தெளிவை உணரும் அந்த இடத்துல. ஏன்னா அமைதியான மனதில் போகும்போது கண்டிப்பாக ஒரு உணர்தல் அங்கே இருக்கும். போகும்போது கண்டிப்பாக நல்லெண்ணெய் வாங்கிட்டு போங்க. ஒரு நூறு மில்லி அல்லது ஒரு கால் லிட்டர் உங்களால் வாங்கிட்டு போக முடியுது அப்படின்னா நல்லெண்ணெய், செக்கெண்ணெய் அது வந்து வாங்கி கொண்டு போய் ஆலயத்தில் கொடுங்க. ஏன்னா அபிஷேகம் பண்ணும் போதெல்லாம் அந்த நல்லெண்ணெய் வந்துட்டு சுவாமியோட விக்கிரகத்தை மீது தேய்த்து அதற்கப்புறம் தான் அபிஷேகம் பண்ணுவாங்க. அது நிறைய ஆலயங்களில் இருப்பது இல்லை. உண்மையை உணர்ந்து கொள்ளுங்கள். எல்லா ஆலயங்களிலுமே அந்த வசதி வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. அங்கே வேலை செய்கிற அந்த சிவாச்சாரியர்களை கேட்டால் அவங்க சொல்லுவாங்க. அதற்கான வாய்ப்புகள் அவ்வாலயங்களுக்கு கிடைக்கப்பெறுவதில்லை. அதனால் ஒரு நூறு எம்எல் செக்கு எண்ணெய் வந்து வாங்கிட்டு போய் ஆலயத்துக்கு கொடுங்க. அதை பற்றி யோசிக்கவே யோசிக்காதீங்க. அதே போல் வில்வம் வாங்கி கொண்டு போய் இறைவனுக்கு சாட்டலாம். வேற எதுவும் இறைவன் நம்மிடமிருந்து கேட்பதில்லை. இதையுமே அவர் கேட்கறது இல்லை. இருந்தாலும் நமது பாரம்பரியம்னு ஒன்று இருக்கு இல்லையா? நம்ம எதிர்கால சந்ததியினருக்கு நம்மளுடைய இந்த சிறப்புகள் எல்லாம் தெரிய வேண்டும்னா நாம் இந்த பொக்கிஷங்களை அழியாமல் பாதுகாக்க வேண்டும் அப்படிங்கிறனால சில விஷயங்களை நாம் செய்தாக வேண்டியது இருக்கிறது. அதனால தான் இப்போ அடியேன் கேட்டுக்கொண்டது, இந்த மாதிரி கண்டிப்பாக செஞ்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி, வேற என்ன பண்ணணும் சிவாலயத்திற்கு போகிறதுக்கு முன்னாடி? சிவாலயத்திற்கு போகிறதுக்கு முன்னாடி மனம் ஒருநிலைப்பட்டிருக்க வேண்டும். அதே போல் குருவின் ஆசீர்வாதத்தை பெற்றிருக்க வேண்டும். ஒவ்வொருத்தருக்கு குலகுரு அப்படின்ட்டு இருப்பாங்க, அல்லது இஷ்ட தெய்வத்தை வழிபடுவார்கள் இல்லையா? இஷ்ட குருமார்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சித்தர்களை சில பேர் வழிபடுவாங்க, ஞானியர்களை சில பேர் வழிபடுவாங்க. அவங்கள வந்துட்டு வணங்கி அவர்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு சிவாலயத்திற்கு போகிறது இன்னுமே சிறப்பு வாய்ந்தது.
ரொம்ப குறிப்பாக சொல்லப்போனால் சிவாலயத்திற்கு போகிறோம் அப்படின்னா அங்கே இரவில் வந்து அந்த குங்குளியம் புகை போடுவாங்க. அதற்காக உங்களால் முடிஞ்சால் குங்குளியம் அங்கே வாங்கி கொடுக்கலாம். சிவாலயத்திற்கு போயிட்டோம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக இந்த அலைபேசியை அணைத்து வைத்து விடுங்கள். ரொம்ப முக்கியம். கோபுரத்தை வழிபட்டு பின்னர் கொடிமரத்தை வழிபட்டு அதன் பின்பு பலிபீடத்திடம் நின்று மனதில் இருக்கக்கூடிய எல்லா தீய விஷயங்களையும் அந்த இடத்திலே பலி கொடுத்து விட்டு பின்னர் நந்தியம்பெருமானை வழிபட்டு அனுமதி பெற்ற பின்னர் நாம் சிவபெருமானை சென்று வழிபடலாம். வழிபடும் போதும் மனதில் நினைத்து கொள்ள வேண்டிய விஷயம் அல்லது வேண்டிக் கொள்ள வேண்டிய விஷயம் அப்படின்ட்டு பட்டியலிட்டு எதுவுமே செல்லாதீர்கள். சிவபெருமான்கிட்ட போயிட்டு எனக்கு இது வேணும் அது வேணும்னு எதையும் பட்டியலிட்டெல்லாம் தயவு செய்து கேட்காதீங்க. அப்புறம் எதுக்குங்க கோயிலுக்கு போகிறது அப்படின்னு கேட்கலாம் இல்லையா? ரொம்ப முக்கியமாக ஆன்ம சுத்தி அப்படின்னு சொல்லக்கூடியது, ஆத்ம சுத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆத்மாவிற்கு ஒரு தெளிவான நிலை. ஆத்மா ரொம்ப தூய்மையானது. இந்த உடலிலே குடிகொண்டிருக்கும் போது அதை மாயை மறைத்து கொண்டிருக்கும் அல்லவா? அதனால் அது தன்னிலை உணராமல் இருக்கும். அந்த தன்னிலை உணர வேண்டும் என்றால் சிவாலயத்திற்கு சென்று அங்கே அந்த தீபம் காட்டுவதை பாருங்கள். இன்னும் பழமையான ஆலயங்களில் ஒரு முறை உண்டு. உள்ளே வந்து இந்த எலக்ட்ரிக்கல் பல்பெல்லாம் போட்டிருக்க மாட்டாங்க. அப்படியே இருள் சூழ்ந்து தான் இருக்கும், சின்ன விளக்கெரியும். அப்போ அந்த தீபாராதனை காட்டுவாங்க. அந்த தீபாராதனையோட தா தாற்பயத்தை புரிஞ்சுக்குங்க. நீங்கள் எவ்வளோ உத்து பார்த்தாலும் தூரத்துலேருந்து நீங்கள் உத்து பார்த்தீங்கன்னா கருவறையில் இருக்கிற அந்த இறைவனோட அந்த உருவத்தை நம்மால் பார்க்க முடியாது. அந்த தீபம் காட்டுவதன் மூலமாக நம்ம அந்த அந்த சிற்பத்தை வந்து அல்லது இறைவனை வந்து நம்மால் தரிசிக்க இயலும். அப்போ அந்த மாயை என்னும் இருள் சூழ்ந்திருக்கும் போது உள்ளே இருக்கின்ற இறைவனை நம்மால் காண முடியாதுங்கிறது தாற்பயம். அப்போ அந்த ஞானம் என்னும் ஒளி அந்த இடத்துல பிறக்கிறது அப்படிங்கும் போது அந்த ஒளியின் மூலமாக நம்மால் நம்முள் இருக்கின்ற இறைவனை உணர்ந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறது தான் தாற்பயம். அப்போ சிவாலயத்திற்கு சென்றீர்கள் என்றால் இந்த முறைகளை எல்லாம் கடைபிடித்து அங்கு அமைதியாக கண்ணை திறந்து இறைவனை வழிபடுங்கள். தீபாராதனை காட்டும்போது டக்குன்னு கண்ணை முடிக்கிறது அது பெரிய தப்பு. நிறைய பேர் செய்கின்ற தப்பு அதுதான். அதற்காக தான் போகிறோம். தீபாராதனை காட்டும்போது கண்ணை மூடிக்கிட்டா அது பிரயோஜனமே இல்லாமல் போயிடும். அதனால் அந்த தப்பை எக்காரணத்தை கொண்டும் செய்து விடாதீர்கள். அதே போல் பிரசாதங்கள் கொடுக்கப்படுகின்றன. எல்லாத்துக்குமே கொடுக்கப்படுமா அப்படின்னா கண்டிப்பாக கொடுப்பாங்க. இருந்தாலும் சிறப்பான பிரசாதங்கள் சில பேர்த்துக்கெல்லாம் கிடைக்கும். ஆலயத்திற்கு வெறும் கை தான் வீசிட்டு போயிருப்போம். தெளிமைய தெளியா தெளிவான மனதுடன் போயிருப்பார்கள். இறைவனின் அனுகிரகம் அவர்களுக்கு அன்று இருந்திருக்கும். அவர் ஆசீர்வாதம் செய்ய வேண்டும் என்று நினைத்தால் ஏதாவது கனிகளை கொடுப்பார்கள், பூக்களை கொடுப்பார்கள். எதிர்பாராமல் சில ஆசீர்வாதங்கள் நிகழும். இதெல்லாம் தாண்டி ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம அந்த இடத்துல ஒரு காமணி நேரமாவது அமர்ந்து தியானித்து வர வேண்டும். தியானித்து வர வேண்டும். அங்கே இருக்கின்ற அந்த இறை ஆற்றல் அதை நம்முள் உணர்ந்து கொள்ளும் பொழுது அது மிகவும் சிறப்பானதாக இருக்கும். அதில் எந்த மாற்று கருத்துமே நீங்கள் கொள்ள வேண்டாம். அது உடலுக்கு மட்டுமல்ல, மனதிற்கும் சேர்த்து ஒரு அமைதியை உண்டாக்கக்கூடியது.
இப்போ அங்கே உழவார பணிகள் செய்ய முடியும் அப்படின்னா செய்யலாம். உழவார பணினா நம்ம செங்கக்கல் எடுத்து வச்சு கட்டணும் அல்லது ரொம்ப கடினமாக உழைக்கணும் அப்படிலாம் கிடையாது. அந்த ஆலயங்களில் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா தூண்கள் எல்லாம் திருநீர் குங்குமத்தெல்லாம் கொட்டிட்டு போயிடுவாங்க இல்லையா, வாங்கின வரத்தை வேண்டான்னு வச்சுட்டு போவாங்க. அதையெல்லாம் தொடச்சி சுத்தம் செய்கிறதுமே அந்த இடத்துல ஆலய பணி தான் அப்படின்னு சொல்லுவாங்க, உழவார பணி தான் அப்படின்னு சொல்லக்கூடியது. சின்னதாக நம்ம ஒரு துணி எடுத்துகிட்டு போகிறோம், இல்லை க நம்ம கைக்குட்டை வச்சுருக்கோம் அப்படின்னா அதில் தொடச்சி அந்த தூண்களை எல்லாம் சுத்தம் செய்வது. ஏன்னா அதெல்லாம் காலப்போக்கில் பழுதடைந்து விடும். அப்படியே கொட்டி கொட்டி அது யாருக்குமே அதோட விழிப்புணர்வு இல்லை. கொண்டு போய் அலைபேசி எண் எழுதுவது எழுதுவது பரீட்சை நம்பர் எழுதுவது, பெயர் எழுதுவது, அதெல்லாம் மிகப்பெரிய தவறு. ஆலயங்களிலே அதை செய்யக்கூடாத தவறுகளை தெரிந்தே செய்கிறார்கள். அதுதான் மனம் வருத்தமாக இருப்பது. அதையெல்லாம் ஆலயத்திலே சென்று செய்யக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. நம்ம செய்யலாம் அப்படின்னா ஆலயத்தில் அதையெல்லாம் சுத்தப்படுத்தலாம். இப்போ சுத்தப்படுத்தியாச்சு, நம்ம தியானிச்சாச்சு, இறைவன்கிட்ட போய் இறைவனை மட்டும் தரிசித்து வந்தாச்சு அப்படிங்கும்போது அங்கே கோசாலை இருக்கிறது அப்படின்னா அந்த கோசாலைக்கு கண்டிப்பாக போங்க. அது இன்னும் உயர்வான ஆற்றலை உணரக்கூடிய இடம் அப்படின்னா அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அங்கே கோ அதாவது பசுமாடு இருக்குது அப்படின்னா பசுமாட்டிற்கு பச்சை புல் நீங்கள் வாங்கி தரலாம், அல்லது அமாவாசை தினங்களில் அகத்திக்கீரை வாங்கி தரலாம். வாங்கி தரும்போது கண்டிப்பாக நம்ம செய்த சில கர்ம வினைகள் அப்படிங்கிறது இருக்கும் இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் அப்படியே என்னாகும் அப்படின்னா நீர்த்து போக ஆரம்பிக்கும். அதோட தாக்கம் பெரிதாக இருந்தாலும் நம்மை வந்து சேரும் பொழுது அவ்வளவு பெரிய தாக்கத்தை இது உண்டாக்காமல் நம்மை பாதுகாக்கக்கூடிய வகையிலே அது இருக்கும் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். சிவாலயத்துக்குள்ளே போகும்போது ரொம்ப இறுக்கமான உடை அணிந்து செல்லாதீர்கள். கொஞ்சம் தளர்வான பருத்தி நூலாலான இலைகளை அந்த ஆடைகளை அணிந்து கொள்ளும் அணிந்து கொண்டு போகும் பொழுது கண்டிப்பாக அந்த முழுமையான ஆற்றலை உங்களால் உணர முடியும். ஏன் இறுக்கமான ஆடை வேண்டாம் அப்படின்னா கண்டிப்பாக அது உடலில் ஒரு அசௌகரியத்தை உண்டு செய்துவிடும். இல்லை இல்லை எனக்கு அது சரியாக தான் இருக்கும் அப்படின்னு வாதம் செய்வது வேறு, அங்கே இருக்கக்கூடிய ஆற்றலை உணர வேண்டும் அப்படிங்கிறவங்களுக்கு இறுக்கமான ஆடை எப்பொழுதுமே ஒத்து வராது. அது கண்டிப்பாக அது உங்களுக்கு அது சௌகரியத்தை கொடுத்தாலும் அந்த ஆற்றலை உங்களால் அதை உணர்ந்து கொள்ள முடியாது. ரொம்ப மென்மையான ஆடையாக இருக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த ஒரு உடல் சிலிர்ப்பு, அங்கே இருக்கக்கூடிய அந்த குளுமை, இன்னும் சொல்லப்போனால் ஒரு அதீத ஆற்றல் அங்கே இருப்பதை வந்து ஒரு சில நேரங்களிலே நம்மால் உணர முடியும். அதற்கு ஆடைகளும் ஒரு வகையிலே காரணமாக இருக்கும். சிலர் அணிந்து கொண்டு செல்கின்ற நகைகளாக இருக்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கிறது. ஒவ்வொருவருக்கு அவரவர் தன்மைக்கு ஏற்றவாறு இறைவன் தன்னை உணர்த்துகிறார். இதெல்லாம் எதுவுமே இல்லைன்னா கூட மனம் ஒரு சுத்தமான நிலையிலே நம்ம ஆலயத்திற்குள் செல்கின்றோம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக நம்மால் இறைநிலையை உணர்ந்து கொள்ள முடியும். ஏன் நம்மால் இறைவனை நெருங்க முடியவில்லை அப்படிங்கிற கேள்வி ரொம்ப எளிதான பதில். எல்லாருமே சொல்கிறது ஆணவத்தின் காரணமாக, அகங்காரத்தின் காரணமாக நம்மால் இறைவனை நெருங்க முடியவில்லை, அவ்வளோதான் சொல்லுவாங்க. ஆனால் அதில் உள்ள இருக்கின்ற அர்த்தம் இது மேற்போக்காக எல்லாருமே சொல்லிடுவாங்க. இப்போ சொல்கிறவங்க அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்ந்து காட்ட முடியுமா? இன்றைக்கு இருக்க கூடிய காலகட்டத்திலே ஆணவம் அகங்காரம் அப்படிங்கிறத விட்டொழிக்கிறது அப்படிங்கிறது அவ்வளவு சாதாரணமான விஷயமா? ஏன்னா ஒரு சமய பற்றாளர்கள் அல்லது சமயத்தை பற்றி மற்றவர்களுக்கு எடுத்துரைப்பவர்கள் கூட பார்த்தீங்கன்னா ஆணவம் இருக்கக்கூடாது, அகங்காரம் இருக்கக்கூடாது, பற்றற்ற நிலை, இந்த மாதிரி பல விஷயத்தை பேசினாலும் அவங்க அதிலிருந்து வெளியே வந்துட்டாங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன் இப்படி சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ நிறைய பேசும்போதுனா எல்லா குருமார்களையும் சொல்லவில்லை. எல்லா குருமார்களும் அதாவது நல்ல ஆன்ம பலம் அல்லது அந்த ஆன்ம தெளிவு அடைந்தவர்கள் வந்துட்டு பெரும்பாலும் பேசுவதை தவிர்த்து கொண்டார்கள். இப்போ நம்மளாம் இப்படி பேசிக்கிட்டே இருக்கோம்ல, அப்போ தெளிவாக தெரிஞ்சுக்கணும் இல்லையா, நம்மளுக்கு இன்னும் அந்த ஒரு பெரிய தெளிவு வரலை அப்படிங்கிறத. அப்போ அந்த தெளிவு பெற்றவர்கள் வந்து பேசுவதை குறைத்து கொள்கிறார்கள். ஏன் அப்படின்னா யாருக்கு தேவையோ அவங்கக்கிட்ட மட்டும் பேசணும் அப்படிங்கிறது அவங்களோட குறிக்கோள். குறிக்கோள் அப்படிங்கிறத விட இறைவனிட்ட கட்டளை. நம்மளை பார்க்குறாங்க அப்படின்னா பார்த்ததுமே இவனுக்கு அந்த மெய்ஞானத்தை பற்றி உரைக்க வேண்டும் அப்படின்னு தோணுச்சுன்னா பார்வையிலே அவங்க சொல்லிட்டு போயிடுறாங்க. மற்றவர்கள் நம்மை போன்றவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஏன் சொல்கிறோம் அப்படின்னா ஏதாவது சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறது மனதில் தோன்றுவதை சொல்கிறோமே தவிர அதன்படி வாழ்வது அப்படிங்கிறது அவ்வளவு சாதாரண விஷயமா அப்படின்னு கேட்டால் ரொம்ப கடினமான விஷயம். ஆணவம் அகங்காரம் அப்படிங்கிறது அந்த பற்றற்ற நிலை அப்படிங்கிறது பேச்சிலோ அல்லது பயிற்சியிலோ வருவதில்லை. உணர்வு இருந்தால் மட்டுமே பற்றற்ற நிலை அப்படிங்கிறது வரும். உணர்வு அப்படின்னா அந்த இறைவனுடன் அந்த பிணைப்பு அப்படிங்கிறது உணர்வு பூர்வமாக இருக்கும் பொழுது, உணர்வு பூர்வமாக அந்த அன்பு அப்படிங்கிறது இறைவன் மீது இருக்கும் பொழுது தான் இறைவனை நாம் சரணடைய முடிகிறது, அல்லது இறைவனுடன் நாம் இரண்டர கலக்க முடிகிறது, இறைவனை நெருங்க முடிகிறது. மற்றபடி நான் இப்போ நிறைய பாடல்கள் பாடுறோம், திருமுறை பாடுறோம், அதே போல் பல விஷயங்கள் இறைவனை போற்றி பாடுகின்றோம். இதனால் நம்ம உள்ளத்தில் உண்மையான அன்பு வந்துடுமா அப்படின்னா வெறுமனே பாடுவதனால் மட்டும் அன்பு வராது. வெறுமனே பாடுவதால் அன்பு வருவது இல்லை. நான் எல்லா பாட்டையும் மனப்பாடமாக வச்சுருக்கேன், நான் பாடுறேன், ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஏன் இப்படி சொல்கிறோம்? தவறாக நினச்சிக்காதீங்க. அதோட உட்பொருள், அந்த பாடல்களுடைய உட்பொருள், ஏன்னா அவங்க பாடினது அப்படிங்கிறது அவங்க உள்ளத்தில் மிகுந்தெழுந்த அன்பின் காரணமாக பாடினது. இப்போ மணிவாசகர் ஐயா பாடினதெல்லாம் கேட்டோம் அப்படின்னா அப்படியே உடம்பெல்லாம் சிலிர்த்துரும். ஒரு ஆதங்கத்தில் வந்துட்டு இறைவனை வந்துட்டு அப்படியே பாடும்போது அந்த பாடலை கேட்கும் போதே என்னமோ பண்ணும். இப்போ சுந்தரர் தேவாரமாக இருக்கட்டும், அதே போல் நாவுக்கரசர் பாடிய தேவாரம், இது மாதிரி நீங்கள் எதை எடுத்துக்கிட்டாலும் சரி, எல்லாமே உணர்வு பூர்வமாக பாடப்பட்டது. அதே உணர்வை கொண்டு நம்மால் பாட முடியுமா அப்படிங்கிறது சந்தேகமான விஷயம் தானே. ஏன்னா இப்போ நம்ம பக்தி பாடல்களை பாடுகின்றோம், அவ்வளோதான். ஒவ்வொரு ராகத்தில் பாடுகின்றோம், அவ்வளோதான். அவர்கள் பாடிய அதே உணர்வில் நாம் பாடுகின்றோமா அப்படின்னு கேட்டால் அது பெரிய கேள்விக்குறி.
அப்போ இறைவனை அடைவதற்கு அந்த பாடல்களை பாடும்போது அதே உணர்வுடன் பாட வேண்டும் அப்படிங்கிறத தாண்டி அந்த பாடல்களை கூட பாட வேண்டாம், ஆனால் அந்த உணர்வு நமக்குள் இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் முக்கியம். நம்ம வெறுமனே பற்றற்ற நிலைக்கு செல்கின்றோம் செல்கின்றோம்னு சொல்றதுனால உண்மையாகவே நாம் பற்றற்ற நிலைக்கு செல்வது இல்லை. அப்படி பற்றற்ற நிலைக்கு செல்பவர்கள் யாரும் சொல்வதில்லை. ரொம்ப முக்கியமான விஷயம். அப்போ இறைவனை நம்மால் ஏன் நெருங்க முடியவில்லை அப்படின்னா போலி வேடம் பூண்டு கொள்வதால் நம்மால் நெருங்க முடியவில்லை, அவ்வளவுதான். போலி வேடம் பூண்டு கொள்வதால் நம்மால் இறைவனை நெருங்க முடியவில்லை. ஏன்னா இன்னுமே வந்துட்டு இந்த புற அழகிலே ஒரு ஈடுபாடு, எவ்வளவுதான் ஆன்மீகத்தில் போனாலும் புற அமைப்பு அப்படிங்கிறத வந்துட்டு ரொம்பவே கவனம் எடுத்துக்கொள்கிறார்கள். அப்படிங்கும்போது அந்த இடத்துல என்ன ஆகுது, உண்மையாகவே அகத்தே செய்கின்ற வழிபாடு அப்படிங்கிறத பெரிதாக நினைக்காமல் புறம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தின் மீது நம் கவனம் அதிகம் செலுத்துகிறோம். அப்படிங்கும் போதே பாதி சறுக்கல் ஏற்பட்டு விடுகிறது. மற்றபடி இந்த பொன் பொருள் இந்த புற உலகத்திலே கிடைக்கக்கூடிய எல்லா அனுபவங்களுக்கும் ஆசைப்படும் பொழுது இன்னும் பாதி சறுக்கல் ஏற்பட்டு விடுகிறது. உண்மையாகவே நான் பற்றற்ற நிலைக்கு வந்துவிட்டேன் என்று உணர்வு பூர்வமாக இல்லாத போது நான் என்னை நானே அப்படி எண்ணிக்கொள்வதனால் நான் பற்றற்ற நிலைக்கு படிப்படியாக வந்து கொண்டிருக்கின்றேன் நினைப்பதன் மூலமாக மொத்தமும் சறுக்கலாகி விடுகிறது. பற்று இல்லா நிலை வேண்டும், இல்லை என்றெல்லாம் குறிப்பிடவில்லை. அது உணர்வு பூர்வமாக வர வேண்டுமே தவிர வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகளாக இருக்கும் பட்சத்திலே அந்த பக்திக்கு பெரிய அளவிலான அந்த ஒரு கொடுப்பனை கிடைப்பதில்லை அப்படிங்கிறத நம்மளால் உறுதியாக சொல்ல முடியும். ஒவ்வொருத்தர் செய்த சேவைகள், இப்போ நீங்கள் நாயன்மார்களை எடுத்துக்கோங்க, அதே போல் ஆழ்வார் பெருமக்கள், அந்த சைடு ஆழ்வார் பெருமக்களாக எடுத்துக்கலாம். இது போல் பெரிய பெரிய ஞானியர்கள் எல்லாமே பாடல்களை இயற்றியிருக்கிறார்கள் இல்லையா? இறைவன் மீது பாடல்களை பல பாடியிருக்கிறார்கள். அவர்கள் பாடிய விதம், அவர்கள் எழுதிய விதம் உணர்வு பூர்வமானது. உள்ளத்திலிருந்து பொங்கி எழுந்த அன்பின் காரணமாக வெளிப்பட்ட பாடல்கள். இப்போ அதே போல நமக்கு பாடல்களை இயற்றக்கூடிய ஆற்றல் இருக்கிறது, அல்லது அதே உணர்ச்சியுடன் இறைவனை பற்றி பேசக்கூடிய ஆற்றல் இருக்கிறது, அவரை போற்றக்கூடிய ஆற்றல் வருகிறது அப்படின்னா ஏதோ ஒரு இடத்துல நம்ம வந்து அதுக்கு தகுதியானவர்களாக மாறுகிறோம் அப்படின்னு வேணால் நினச்சிக்கலாம், வெளியே சொல்லக்கூடாது. அப்போ என்ன விதத்தில் நம்ம இதை எடுத்துக்கிறது, எப்படி இறைவனை நாம் நெருங்க முடியும் அப்படின்னா, உண்மையாகவே அந்த ஆணவம் அப்படிங்கிறது அழிந்து விட்டால், உண்மையாகவே அந்த அகங்காரம் அப்படிங்கிறது நமக்கு இல்லாமல் போய்விட்டால், உண்மையாகவே உங்களது மனதினில் அன்பு பெருக்கெடுக்கிறது என்றால், அந்த உணர்ச்சி உணர்ச்சி பொங்க நாம் இறைவன் மீது வைக்கின்ற அன்பு மட்டுமே நம்மால் இறைவனை நெருங்குவதற்கு வழியை ஏற்படுத்தி கொள்ள முடியுமே தவிர, இறைவனிடம் போய் நான் உனக்கு வந்து நான் சம்பாரித்த எல்லா காசையும் கொட்டி கோவில் கட்டி தந்துடுறேன், எல்லாத்தையும் உண்டியலில் போட்டுறேன், உண்டியலில் போடுற காசு என்னைக்காச்சும் சாமியை எடுத்து பயன்படுத்தி பார்த்துருக்கோமா? கிடையாது இல்லையா? இல்லை, அது ஒரு பிரயோஜனமே இல்லை. நம்ம உண்டியலில் போய் காசு போடுறோம் அப்படின்னு வேண்டதில் ஒரு பிரயோஜனமே இல்லை. அதை ஆண்டவன் எப்பொழுதுமே எதிர்பார்ப்பதில்லை. ஆனால் அதையும் மீறி நம்ம சொல்கிறோம் இல்லையா, எனக்கு இதை செஞ்சால் நான் உண்டியலில் இவ்வளோ பணம் போட்டுறேன், அப்போ இறைவன் உங்களோட நெருங்குவார் என்று நினைக்கிறீர்களா, அல்லது நம்மோட நெருங்குவார் என்று நினைக்கிறீர்களா? வாய்ப்பே இல்லை.
சாதாரணமாக ஒரு மனிதன் வந்து இறைநிலை அடைய வேண்டும் என்றாலே பற்றற்ற நிலை வேண்டும் அப்படிங்கிறோம். இறைவனுக்கு போய் இந்த பொருள் மீதெல்லாம் பற்று இருக்கின்றது என்று நம்மை நாமே ஏமாற்றி கொண்டால் அதற்கு இறைவன் பொறுப்பாக மாட்டார். நம்ம காசு போட்டால் தான் இதை செய்வார்னா அவர் இறைவனே இல்லையே. நம்ம இதை செய்தால்தான் செய்வார்னா இறைவனே இல்லை. ஏன்னா அந்த இடத்துல பற்று அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துடுது. ஏதோ ஒன்று பற்றி கொண்டிருக்கிறார். இப்போ பொன் கொடுத்தா தான் நான் இதை செய்வேன் அப்படின்னா அவர் அதை எதிர்பார்க்கிறான்னு அர்த்தமான இறைவன் அப்படிங்கிற அந்த தாற்பயமே தவறாகிறது அல்லவா? எந்த இறைவனும் எந்த இறைவனும் இதை கொடுத்தால் இதை தருவேன் அப்படிங்கிற பேரம் பேசக்கூடிய ஆட்கள் அல்ல. உணர்வு பூர்வமாக நீங்கள் அவர்களை நெருங்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்பவர்களாக அவர்கள் எப்பொழுதுமே இருக்கிறார்கள். அந்த இறைவன் வந்துட்டு எப்பொழுதுமே அந்த உணர்வு பூர்வமாக அணுகுகின்றவர்களுக்கு அனுகிரகம் செய்பவராக இருக்கின்றார். உணர்வு பூர்வம்னா நிறைய உணர்வு இருக்கு இல்லையா? சந்தோஷம் இருக்குது, துக்கம் இருக்குது, சோகம் இருக்குது. இந்த மாதிரி உணர்வுகளில் அன்பு அப்படிங்கிற உணர்வு, அந்த அன்பு அப்படிங்கிறது அப்படி தூய்மையாக இருக்கணும். அப்படி தூய்மையாக இருக்கின்ற அன்பு உடையவர்களிடம் இறைவன் நெருங்குகிறார். நீங்கள் நாயன்மார்களை எடுத்துக்கலாம், ஆழ்வார் பெருமக்களை எடுத்துக்கலாம், இந்த மாதிரி எல்லாமே அந்த பக்தியில் சிறந்து விளங்கிய எல்லார்களையுமே எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் அவர்களிடம் இருந்த ஒரே ஒரு விஷயம் மகத்தானதாக இருக்கும் என்றால் நம்பிக்கையும் அன்பு மட்டும்தான் அங்கு இருந்திருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஒரு அளவில்லாத அன்பாக இருந்திருக்கும், அந்த உணர்ச்சி பூர்வமான அன்பாக இருந்திருக்குமே தவிர பெயரளவில் நான் இதை செய்கின்றேன் அப்படிங்கிற அன்பாக அது இருந்திருக்காது. அப்போ தான் நம்ம தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இறைவனை ஏன் நம்மால் நெருங்க முடியவில்லை அப்படின்னா அந்த உணர்வு பூர்வமான அன்பு நம்மிடம் இல்லை அப்படிங்கிறத தான் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அப்படி உணர்வு பூர்வமான அன்பு நம் மனதினிலே தோன்றுகிறது அப்படிங்கும்போது நம்முடைய பக்தி அப்படிங்கிறது ஒரு இடத்துல வைத்து பார்க்கக்கூடியதாக இருக்கும், இறைவன் கடைக்கண் பார்வைப்படக்கூடியதாக இருக்கும் அப்படின்னா அது மிக அல்ல. சற்று ஆழ்ந்து யோசிக்க வேண்டிய விஷயம். பொறுமையாக அமர்ந்து யோசித்து பாருங்கள். கண்டிப்பாக இதுக்குள்ளே இருக்கிற விடயத்தை உங்களால் புரிந்து கொள்ள முடியும் நண்பர்களே. புரிஞ்சிருச்சு அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு அதன்படி வாழ பாருங்கள். அது வாழ்க்கையை ஒரு செழுமையான பகுதியாக மாற்றும் அப்படின்னா அதில் மாற்றுக்கருத்தே கிடையாது. நன்றி, வணக்கம்.